வணக்கம் சார், ஹரிகார்ந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போகிறோம், Tata Sumo. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல எஃப்சிக்கிற வண்டி. அதுவும் இந்த வண்டியில் என்ன பேசலாம், Spacio engine four nought seven engine. அதுதான் இந்த வண்டிக்கு மதிப்பே இன்ஜின் தான் நல்லா, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். மைலேஜ் சூப்பராக இருக்கும் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சார் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மதுரையிலேருந்து அவ்வளோ லாங்லேருந்து நேற்று நைட்டு கிளம்பியிருக்காரு. அவர் தேடி இந்த வண்டி தான் வேணும், Tata Sumo Spacio engine தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல வண்டி, ஒரே கிடையாது. அந்த எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டியை சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று பதினஞ்சு சொல்லியிருந்தா சாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட இல்லை, ஒன்று கீழே தான் கொடுத்துருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய மதுரையிலேருந்து வந்திருக்காரு. நம்ம தேடி இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லிட்டு வந்து
அப்படிங்களா? மதுரை தான், மதுரை தான் வந்திருக்கோம். இருக்கட்டும். பேர் சுந்தரம், திருமங்கலம். ம்.
சார் பார்த்தீங்கன்னா மதுரை திருமணத்துலேருந்து வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த வண்டி நம்பி யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. எதாவது சொல்லணும், நிறைய வண்டி நான் வண்டி வித்துறா சோல்ட் அவுட் போடுவேன். நிறைய பேர் அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க. பாருங்க, எந்த வண்டி வந்தாலும் வீடியோவும் போடும், ப்ளஸ் சோல்ட் அவுட்டும் போடுவேன். ஏன்னா நிறைய பேர் வீடியோ போட்டு ஏன் வண்டி இல்லையான்னு கேட்குறீங்க. வண்டி வித்தா சோல்ட் அவுட் வீடியோ போடுவேன். சார் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நான் இவ்வளோ லாங் தேடி வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குல்ல
ஆ, வண்டி பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. வண்டி இன்ஜின்லாம் நல்லா இருக்கு, நல்ல நல்ல வண்டியாக இருக்கு, பிடிச்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட் தரேன் ஐயாக்கு. இதுக்கப்புறம் இந்த வண்டி நம்பி யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. இந்த எந்த வண்டி வந்தாலும் அடுத்தது வீடியோ பாருங்க. வீடியோ கம்பல்சரி வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. வீடியோவும் போடுவோம், சோல்டர் வீடியோ போடுவோம். வீடியோ பார்த்து இந்த வண்டி இருக்கான்னு தயவுசெய்து ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. Okay, thank you sir.